முனியப்பன் கோவில் திருவிழா. மட்டன் குழம்பு இன்னைக்கு நம்ம சாப்பிட போறோம். மட்டன் குழம்பு சாப்பிட்றதுல ஸ்பெஷலே இல்லைங்க. அந்த மட்டன் குழம்பு கிராமத்துல உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப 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 ஸ்பெஷலுங்க, வேற மாதிரி.
இன்னும் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்கு பாரம்பரியம் மாறாம எல்லாமே ஆட்டாங்கல்லே அரைச்சி வச்ச குழம்பு. அப்ப டேஸ்ட் எப்படி இருக்கும் நீங்களே வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது NS vlogs YouTube channel. ஓகேங்களா? இப்போ நம்ம நேட்டிவ் பிளேஸ் டெம்பிள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து கோயில் விசேஷம். கர முனியப்பன் கோயில்.
Finally reached in Karaniyappan Kovil.
Okay, நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க அப்படியே வந்து கோயில் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னும் மதியானம் 1 மணிக்கு மேலே தான் வந்து ஃபங்க்ஷன். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாட்டு சத்தம் அப்புறம் ட்ரம் செட் சத்தத்தினால நம்ம அதிகமாக விளாக் பண்ண முடியல. ஓகேங்களா? அப்படின்னு உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டுறது நீங்கள் பார்த்துக்குங்க அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம். ஓகேங்களா? கோயிலில் வந்து பூஜை ஆகிறதுக்கு இன்னொரு 1 ஹவருக்கு மேலே ஆக மாட்டிருக்கு. அதனால தான் இங்கே ஒரு ஏரி இருக்குது, பெரிய ஏரி. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வரும்போது ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இப்போ தண்ணி இருக்குமா என்னன்னு தெரில. அப்புறம் பாருங்க, ஒரு பெரிய ஒரு அரச மரமும் இருக்குது. அப்படியே சும்மா இந்த பக்கம் பாட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக பார்த்தா, இருங்க பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த அரச மரம் சூப்பராக எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதில் தானே அப்படியே பிபி செஞ்சு ஊதுவாங்க, அப்புறம் வந்து கொழுக்கட்டையெல்லாம் செய்வாங்கல்ல. சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து ஏரி. ஏரினா சூப்பராக இருக்கும். வா
வா வா பாருங்கள், தண்ணி வந்து ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. அன்னைக்கு நம்ம வரும்போது வந்து ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க.
ஆனால் சரியான வியூங்க.
இந்த இடத்துல ஒரு ஸ்லோ மோஷன் எடுத்தால் சூப்பராக இருக்குமே.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் நம்ம எடுக்க முடிஞ்ச ஷார்ட்ஸை நீங்கள் பாருங்கள். நம்ம அந்தளவுக்கு வந்து பெருசாக வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு எடுத்த அளவுக்கு நம்ம வந்து இதில் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம அப்படியே வீட்டுக்கு போய் அடுத்து சாப்பிட போகலாம்.
ஆல்ரைட், அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்திங்களா, அப்படியே ஃபீஸ்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம ஆத்தா வந்து எல்லாமே சூப்பராக வந்து பாரம்பரியமாக எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பாருங்கள், சாப்பாடு பார்த்தா பூ மாதிரி வந்திருக்கா. அப்புறம் பாருங்கள், சிக்கன் சும்மா சூப்பராக சிக்கன் பாருங்கள். எல்லாமே வந்து பிராய்லர் சிக்கன் தான். ஆனால் சூப்பராக வந்து நம்ம ஆத்தா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய தேங்காய்லாம் அப்படியே சில்லு சில்லாக வெட்டி போட்டு நம்ம ஆத்தா ஊரில் ஆத்தா ஸ்டைலாக செஞ்சுருக்காங்க. பாருங்கள், நம்ம தம்பி பாருங்கள், நான்வெஜ்ஜே பிடிக்காது, ஆனால் இவ்வளோ சிக்கன் வாங்கி வச்சுருக்காரு. கடைசியில் நம்மளுக்கு தான் போடுவார். ஓகே, அவர் அடுத்து பாருங்கள், மட்டன் குழம்பு அப்படியே பாரம்பரியமான, அதாவது எல்லாமே நேச்சுரலாக போட்டு ஆட்டாங்கல்ல ஆட்டி மணமாக இருக்குது. ஓகே, அப்படியே பாருங்கள், பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்கன் பாருங்கள் சூப்பராக வெந்திருக்கு. ஓகே, வாங்க இப்போ அப்படியே டெஸ்டிங் போட்டுருவோம். என்ன தான் நம்ம மட்டன் குழம்பு வச்சு நம்ம ஊரில் சாப்பிட்றது வந்து ஸ்பெஷல் இல்லை. இந்த மாதிரி வந்து கிராமத்தில் உட்காந்து சாப்பிட்றது, அதுவும் மட்டன் குழம்பே வந்து கிராமத்தில் செம்ம டேஸ்ட்டாக நம்ம ஆத்தா வச்சுருக்காங்க. இந்த சாப்பிட்றக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 டெம்ட்டாக இருக்குது. ஈரல் பார்த்தீங்களா அப்படியே நல்லா மாவாட்டம் நைஸாக வந்துருக்கு. என்னடா ஈரல் பறக்குது. ஓகேங்களா, நல்லா நைஸாக சூப்பராக மாவாட்டம் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பிக்கும் போது எவ்வளோ சாஃப்ட்னஸ் தெரியுது பார்த்தீங்களா. ஓகே, வாங்க அப்படியே ஒரு பைட் வச்சுருவோம். ஆஹா, செம்மையான டேஸ்ட்டுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்லைன்னா மறக்காமல் போய் சாப்பிட்ருங்க. இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஆஹா, சும்மா சூப்பர் டேஸ்ட்டுங்க. அங்கே பாருங்க, குழம்பு அப்படியே ஆறாட்டம் போயிடுச்சு. ஓகே, அடுத்து நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது மட்டன் பீஸ். அதாவது ஈரல் சாப்பிட்டோம், இப்போ பீஸ் பாருங்க, பீஸ் அதை விட சாஃப்ட்னஸாக வந்திருக்கு. ஓகே, செமைங்க. அதை விட வேறு மாதிரி அல்டிமேட் டேஸ்ட்டு. நம்ம மட்டன் சுக்கா, மட்டன் வறுவல், மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் வந்து இந்த குழம்பு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஆட்டாங்கல்ல ஆட்டினதுக்கு என்னமோ வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. ஆஹா, சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டா ஐயோ, நம்ம தம்பி சொல்கிற மாதிரி அல்டிமேட் டேஸ்ட்டுங்க உண்மையாகவே. எல்லாமே பாருங்க, சிக்கன் ஒரு பீஸ் எடுத்து அப்படியே சாப்பிட்ருவோம். சிக்கனும் நம்ம சொல்லவே தேவையில்லை, நல்லா சூப்பராக வந்து வேக விட்டாங்க. நிறையா வந்து தேங்காய் போட்டிருக்கறனால ஸ்மெல்லே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. எதுவுமே நம்ம வந்து பொடி மசாலாலாம் வந்து கடையில் வாங்கல, எல்லாமே நம்ம ஆத்தா ப்ரிப்பேர் பண்ணது. அதனால் டேஸ்ட் வந்து ஆத்தென்டிக் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த சிக்கன். நம்ம தம்பி பாருங்க யோசிச்சுட்டு இருக்காரு, சாப்பிடவே மாட்டேங்கிறாரு.
ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் ஃபீஸ்ட்டை என்ஜாய் பண்ணியாச்சு. அதாவது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை செம்மையாக இருந்துச்சு. அது நல்லா நம்ம ஆத்தா வந்து சும்மா வேறு லெவலில் எல்லாமே பாருங்கள். நம்ம மாடு வேறு கத்துது. சூப்பரான லொக்கேஷனு.
பின்னாடி பாருங்களேன், சும்மா சூப்பராக பருத்தி செடி. முன்னாடி நம்ம சுப்பிரமணி கண்ணுக்குட்டி, நம்மளோட கண்ணுக்குட்டியை காமிக்கிறதுங்க. பேக் தான் நம்மளோட கண்ணுக்குட்டி, அது கண்ணுக்குட்டியோட அம்மா. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம பாருங்க செடி கொடி அப்படியே ஜம்முன்னு ஒரு கட்டளை போட்டு சூப்பராக வந்து கிராமத்தில் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இனி அடுத்து அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். நம்ம ஒன் டே தான், நம்ம ஒன் டே நம்ம கோயில் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருந்தோம். மற்றபடி சூப்பராக வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி வச்சோமே. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்கப்பா நம்ம சேனலை. பாய் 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 பாய். அப்புறம் அடுத்து வந்து நம்ம திருப்பூர்லேருந்து வந்தோம்ல, அந்த வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று போஸ்ட் போட்டிருப்பீங்க. அட நம்ம மாடு வேறு கத்திகிட்டே இருக்கு. ஓகே, அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து இப்போ நம்ம வந்திருந்தோம். அது வந்து பைபாஸ் பவானி அந்த ரூட்டில் வந்திருந்தோம். இப்போ நம்ம போகும்போது வந்து கோபி அத்தானி ரூட்டு செம்ம சீனிக்கான ரூட்டு. சத்தியமங்கலம் அந்த ஃபாரஸ்ட் வழியாக, அந்த ஃபாரஸ்ட்னால் அந்த மலை வழியாகவே நம்ம போவோம். அதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். லொக்கேஷன்லாம் அல்டிமேட்டாக லொக்கேஷன் இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். நான் முடிஞ்ச அளவுக்கு ஷூட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ ஓரளவுக்கு நம்ம கோயில் ஃபங்க்ஷனு, இப்போ நம்ம சாப்பிட்ட ஃபீஸ்ட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு நம்ம ஷூட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷூட் பண்ணியிருந்தோம். ஓகே, பாய் பாய் பாய்.